மன அழுத்தமும் ஜோதிடமும். நம்ம பெரிய ஒரு சூப்பர் ஜாப்பில் இருக்கிறோம். அதே போல் ஒரு கவர்மெண்ட் ஜாப்பாக இருக்கலாம், இல்லாட்டா தனியார் ஜாப்பாக இருக்கலாம், ஐடி ஃபீல்டாக இருக்கலாம், நம்ம ஒரு லாயராக கூட இருக்கலாம், இன்ஜினியராக இருக்கலாம், அல்லது ஒரு மருத்துவராக கூட இருக்கலாம். ஆனால் எனக்கு வந்து சார் நல்ல எனக்கு ஒரு வாழ்க்கை வந்து சூப்பர் வாழ்க்கை சார், ஆனால் நல்ல ஜாப் சார், நல்ல சம்பாத்தியம், ஆனாலும் எனக்கு வந்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா மன அழுத்தம் வந்து எனக்கு வந்துக்கிட்டே இருக்குது. இந்த மன அழுத்தத்துக்கு காரணம் என்ன சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஜாதகத்தில் எல்லோரும் சந்திர பகவானுடைய அனுகிரகத்தால் தான் இந்த மன அழுத்தம் வரும் அப்படிம்பாங்க. ஆனால் அந்த சந்திரனுடைய மன அழுத்தத்தை விட ஒரு ஜாதகத்தில் புதனோடு செவ்வாய் இருக்கும்போது அதீத மன அழுத்தம் உருவாகின்றது. அந்த மன அழுத்தத்தினுடைய அளவு பார்த்திங்கன்னா இது சொல்ல முடியாத அளவுக்கு இருக்கும். அதாவது சார் ஒரு ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது, மைண்டு பூராமே ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது. நல்ல நான் வந்து இன்றைக்கி ஒரு ஆசிரியராக இருக்கேன், சூப்பராக போய் பாடம் நடத்துகிறேன். ஒரு மருத்துவராக இருக்கேன், நல்ல எல்லாத்துக்கும் குணமாகக்கூடிய அளவுக்கு நான் மருத்துவம் பார்க்குறேன். என்னுடைய நான் ஒரு கேரியரில் வந்து சூப்பராக இருக்கிறேன். வீட்டுக்கு வந்தால் மைண்டு ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது சார், தூக்கம் வரமாட்டேங்குது இருக்குது, அப்படியே மன அழுத்தமாக இருக்குது. சில நேரங்களில் எனக்கே ஏதாவது ஒரு நோய் நொடி கூட வந்துடுதோ, இந்த நோய் நொடியினால் நான் சில நேரங்களில் பாதிக்கப்படுறேன் வர்றேன். எனக்கு இந்த மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்குது. இல்லாட்டா எனக்கு இது போன வருஷம் வந்த இந்த வியாதி இந்த வருஷம் வந்துடும், இல்லாட்டா போன வருஷம் வந்த ஒரு பிரச்சனை இந்த வருஷம் வந்துடும், அல்லது போன வருஷம் இதே நாளில் வந்து ஒரு பிரச்சனை இதே நாளில் வரும், அல்லது எனக்குன்னு ஒரு குறை இருக்குது, இந்த குறையை என்னால் யார்ட்டையும் சொல்லி நிவர்த்தி பண்ண முடியாது அப்படின்னு சொல்கிறவங்க அதிகமாக புதன் செவ்வாய் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் இருக்கிறாங்க. இவங்களுடைய குறைகளை வந்து வெளியே சொல்லாமலேயே படாத பாடுபடக்கூடியவர்களாக இவர்கள் இருக்கிறார்கள். அதில் தான் புதன் செவ்வாய் இவங்கெல்லாம் வந்து கண்டிப்பாக கந்த சஷ்டி கவசம் டெய்லி படிங்க. அதே மாதிரி பெருமாளுடைய அஷ்டோத்திரம் படிங்க. ஓம் நமோ லக்ஷ்மி நாராயணாய நமகன் டெய்லி ஒரு 108 தடவை சொல்லுங்கள். பெருமாளுடைய அனுகிரகமும் சுப்பிரமணியருடைய அனுகிரகமும் நமக்கு ஒரு சேர இருந்ததுன்னா அந்த புதன் செவ்வாயுடைய சேர்க்கை உள்ள ஜாதகத்தில் உள்ள பிரச்சனைகளை என்ன செய்யலாம், தீர்க்கலாம். பல பிரச்சனை என்ன நிறைய கஸ்டமர் வராங்க, சார் எனக்கு எந்த குறையும் எந்த கஷ்டமும் இல்லை, நல்ல கணவர் கூட இருக்கிறார், அல்லது நல்ல மனைவி இருக்கிறாங்க, நல்ல குழந்தைகள் இருக்கிறாங்க, நான் வந்து ஒரு நல்ல உயர்ந்த ஜாப்பில் இருக்கிறேன், ஆனால் எனக்கு என்னை பொறுத்தளவில் மைண்டு ஸ்ட்ரெஸ்ஸு சார், ஏன் சார் இந்த வாழ்கிறோம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் எப்போவுமே வந்துக்கிட்டே இருக்குது. உடலில் நோய் இருக்குமா? இருக்குது சார் எனக்கு அப்படிம்பாங்க. ஆனால் டாக்டர்கிட்ட போனால் இல்லை அப்படிம்பாங்க. அதே மாதிரி ஒரு பிரச்சனை எனக்கு அடிக்கடி உனக்கு ஒரு பிரச்சனை தோன்றிக்கிட்டே இருக்குது அப்படிங்கிறாங்க. ஆனால் அதே இது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா அந்த பிரச்சனைக்கு ஒரு இதே இல்லை, இவங்களே அந்த பிரச்சனையை கிரியேட் பண்ணுறாங்க. இன்றைக்கி ஆஃபீஸில் ஒரு 10 பேர் 20 பேர்த்த அவங்க வந்து சூப்பராக கன்சல்ட் பண்ணியிருப்பாங்க. அவங்களுடைய பிரச்சனைகளை கூட இவங்க தன் பிரச்சனையாக்குவாங்க. எப்படி அந்த பிரச்சனையெல்லாம் தீர்க்கிறது அப்படின்னு சொல்லி இரவில் தூங்காமல் கண் விழித்து கண் விழித்து கண் விழித்து என்ன செய்வாங்க, இது பண்ணுவாங்க. அதுக்கு பூராமே ஒரு ஜாதகத்தில் புதனோடு செவ்வாய் சேரும்போது, செவ்வாயோடு புதன் சேரும்போது இந்த மாதிரி ஒரு அமைப்பை ஏற்படுத்துறது. அதனால தான் பெருமாளையும் சுப்பிரமணியரையும் வழிபடுங்க. அதே மாதிரி ஒரே ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, காலைல எந்திரிச்சோன்னு சின்ன தியானம் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்ச அந்த மந்திரங்களை பாராயணம் பண்ணுங்கள். இரவில் படுக்கும்போது இன்றைய பணி எனக்கு நிறைவுற்றது, இனிமையாக தூங்கப் போகின்றேன், நாளைய செயல்கள் எல்லாமே நன்மையாக இருக்கும், இன்றைய பிரச்சனைகளெல்லாம் நான் மறந்துட்டேன் அப்படின்னு நினச்சிட்டு தூங்குங்க. அதே மாதிரி நாளைக்கு மறுநாள் காலையில் நீங்கள் எந்திரிச்சு ஆஃபீஸ்க்கு போகும்போது கண்டிப்பாக ஒரு ஃப்ரெஷ்ஷாக, சார் எவ்வளோ பிரச்சனை வரட்டும் சார், என்னால் சமாளிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு நீங்கள் பயணம் பண்ணுங்கள். உங்கள் சூப்பராக உங்கள் லைஃப் வந்து அற்புதமாக இருக்கும். புரிஞ்சுக்கிங்களா? இதுக்கு வந்து இந்த புதன் சுக்கிரனுடைய புதன் செவ்வாயுடைய சேர்க்கை தான் இந்த விளைவுகளை ஏற்படுத்தும். இது என்னுடைய ஜோதிட ஆராய்ச்சியினுடைய ஒரு இது. இதில் நிறைய கஸ்டமரை நான் பார்த்துருக்கிறதுனால இதை உங்களுக்கு ஒரு பதிவாக நான் கொடுக்குறேன். நன்றி. தெய்வீகம் மாரிமுத்து.